இன்னைய தேதியில இஸ்லாமை விட்டு ஒரு கூட்டம் வெளியேறுதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்பா இஸ்லாமை விட்டு வெளியேறீங்க அப்படின்னு நாம அவங்க கிட்ட கேட்குறோம். அதுக்கு அவங்க இஸ்லாம் முகமதுவை தீர்க்கதரிசின்னு சொல்லுது, ஆனா முகமது ஒரு தீர்க்கதரிசியே இல்லை, அதனாலதான் வெளியேறுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, முகமது தீர்க்கதரிசி இல்லைன்னு எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னு நாம கேட்குறோம். அதுக்கு அவங்க குர்ஆனை வச்சு தான் சொல்றோம், முகமதுவின் வாழ்க்கையில குர்ஆனுக்கு எதிரான விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்கு, அப்படின்னா அவர் ஒரு தீர்க்கதரிசியா இருக்க முடியாது தானே அப்படின்னு சொல்றாங்க. அது சரிங்க, ஆனா குர்ஆன் சொல்றதை நீங்க ஏன் ஒத்துக்கணும் அப்படின்னு நாம கேட்கிறோம். ஏன்னா குர்ஆன் இறைவனுடைய வார்த்தை, ஒரு உண்மையான முஸ்லிம் குர்ஆனுக்கு கீழ்ப்படியத்தானே செய்வான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா குர்ஆன் இறைவனுடைய வார்த்தைன்னு யாரு சொன்னா அப்படின்னு நாம கேட்கிறோம். அதுக்கு அவங்க முகமது தான் சொன்னார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல அறிவுள்ளவன் யாரும் என்ன கேட்பான்? ஏன்பா முகமது ஒரு தீர்க்கதரிசி இல்லைன்னு சொன்னா குர்ஆன் இறைவனுடைய வார்த்தைன்னு அவர் சொன்னதும் பொய்ன்னு ஆகலையா? அப்ப குர்ஆனை இறைவார்த்தைன்னு நம்புறதே ஒரு மடத்தனம். இதுல குர்ஆனை இறைவார்த்தையை நம்பிக்கிட்டு அதை வச்சே முகமதுவை கள்ள தீர்க்கதரிசின்னு சொல்றது பைத்தியக்காரத்தனம் இல்லையா அப்படின்னு தானே அறிவுள்ளவங்க யாரும் கேட்பாங்க. ஆனா ஒரு ப்ராட்டஸ்டன்டால இந்த கேள்வியை கேட்கவே முடியாது. ஏன்னா அவங்களும் இதே பைத்தியக்காரத்தனத்தை தானே செய்யறாங்க. நம்ம கையில இருக்கிற பைபிளை இறைவார்த்தைன்னு சொன்னதே கத்தோலிக்க சபை தான். அப்படி இருக்கும்போது கத்தோலிக்க சபையை கள்ளச்சபைன்னு தூக்கி எறிஞ்சா கூடவே அது தந்த பைபிளையும் தானே தூக்கி எறியணும். மோர்மனிசத்தை கள்ள மதம்னு சொல்ற ப்ராட்டஸ்டன்ட்டுகள் அந்த மதத்தின் புனித நூலான மோர்மன் புத்தகத்தை இறைவார்த்தையை நம்புறாங்களா? இல்லதானே. அப்படின்னா கத்தோலிக்கத்தை கள்ள மதம்னு சொல்ற ப்ராட்டஸ்டன்ட்டுகள் கத்தோலிக்கத்தின் புனித நூலான பைபிளையும் நம்பக்கூடாது தானே? கத்தோலிக்கத்தை கள்ள மதம்னு சொல்லிட்டு அவங்களோட பைபிளை மட்டும் இறைவார்த்தையை நம்புறதே மடத்தனம். இதுல அதை வச்சே கத்தோலிக்கத்தை கள்ள மதம்னு பெருமையா விமர்சிக்கிறது குர்ஆனை ஏத்துக்கிட்டு முகமதுவை தூக்கி எறிவது போன்ற ஒரு பைத்தியகாரத்தனம் இல்லையா? புத்தி சுவாதீனமுள்ள யாராலாவது இப்படி ஒரு மடத்தனமான நிலைப்பாட்டை பிடிச்சுக்க முடியுமா? பைபிள் தான் கிறிஸ்தவத்துக்கு சட்ட புத்தகம் அப்படின்னு நம்புறது தான் ப்ராடஸ்டன்டிசம். ஆகையால நீ சொல்றது பைபிள்ல எங்க இருக்கு அப்படின்னு ஒரு Protestant இன்னொரு Protestant கிட்ட கேட்டா அது நியாயம். ஆனா அதே கேள்வியை ஒரு கத்தோலிக்கன்ட்ட போய் கேட்டா அது மடத்தனம் இல்லையா? நான் சொல்றது பைபிள்ல இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல நான் சொல்றது ஏன் பைபிள்ல இருக்கணும் அப்படின்னு ஒரு கத்தோலிக்கன் திருப்பி கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? பைபிள் தான் கிறிஸ்தவத்துக்கு சட்ட புத்தகம்னா. ஆனா அது உங்க நம்பிக்கையாச்சே. சபைதான் கிறிஸ்தவத்துக்கு நீதிபதி என்பதுதானே ஒரு கத்தோலிக்கனோட நம்பிக்கை. ஒரு கத்தோலிக்கன்ட்ட போய் பைபிள் தான் கிறிஸ்தவத்துக்கு சட்ட புத்தகம் அப்படின்னு வாதாடினா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா அதை சட்ட புத்தகம்னே நம்பாதவங்க கிட்ட போய் நீ சொல்றது அதுல இருக்கா அப்படின்னு கேட்கறது பைத்தியக்காரத்தனம் இல்லையா?
ஒரு யூதன் கிட்ட போய் நீ சொல்றது புதிய ஏற்பாட்டுல எங்க இருக்கு அப்படின்னு கேட்கறது எவ்வளவு பெரிய மடத்தனமோ, அதை விட பெரிய மடத்தனம் தான் ஒரு கத்தோலிக்கன்ட்ட போய் நீ சொல்றது பைபிள்ல எங்க இருக்கு அப்படின்னு கேட்கறதும். ஏன்னா ஒரு கத்தோலிக்கனுக்கு பைபிள் என்பது சட்ட புத்தகம் அல்ல, புனித புத்தகம். புனித புத்தகத்தின் வேலை மூளையை ஆள்வதல்ல, இருதயத்தை பராமரிப்பது. இந்த உண்மை தெரிஞ்சதாலதான் ஒரு கத்தோலிக்கன் இந்த பைபிளை உலகத்தை ஆராயும் லென்ஸாக பயன்படுத்தாம தனது இருதயத்தை பரிசோதித்து பார்த்து திருத்திக் கொள்ளும் கண்ணாடியாக பயன்படுத்துறான்.